ஹாய் என் பேர் மேக்னா இந்த நானும் ஒரு அழகிதான் படத்தில் நான் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன் இது வந்து ஒரு ஃபீமேல் ஓரியன்ட் சப்ஜெக்ட் இப்போ கேர்ள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணுற இஷ்யூ தான் இந்த படத்தில் வந்து காமிச்சிருக்காங்க சிட்டிஸ்லலாம் அது நடக்குதான்னு எனக்கு சரியாக தெரியல பட் வில்லேஜஸ்லாம் இன்னுமே அது நடந்துட்டு இருக்கு ஸோ அதை வந்து படமாக எடுத்து அதில் நான் ஆக்ட் பண்ணியிருக்கிறது வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஸோ ஒரு அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபிலிம் பேசுகிறேன் கேரக்டர் என் பேர் ராஜதுரை நான் வந்து மில்லன் ரூல் பண்ணியிருக்கேன் மடத்தில் வந்து துரப்பாணின்னு ஒரு கேரக்டர் இது வந்து ஒரு பெண்மை கோர்ட்டுன்னு கதை மேடம் சொன்ன மாதிரி தான் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு பெண்ணோட ஸ்டோரி பெண் வந்து என்னெல்லாம் வந்து இருக்காங்க அவங்க வந்து எப்படிலாம் வந்து சமுதாயம் பார்க்கறதுக்கு இருக்குது அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு கதை தான் ஒரு பெண் வந்து இப்படியும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு சொல்கிறேன்

ஸோ இந்த படத்தை பார்த்தா மேபி நிறைய கேர்ள்ஸ் வந்து ஓகே நம்மளும் அந்த மாதிரி வாய்ஸ் ரேஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அவேர்னஸ் கொடுக்கும் ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபிலிம் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபிலிம் நல்லா நாங்கள் பண்ணியிருக்கோம் பட் மக்கள் கையில் தானே இருக்குது ஸோ யா ஷூட்டிங்லாம் ஷூட்டிங் வந்து முழுக்க முழுக்க திருநெல்வேலி மாவட்டம் அங்கே வந்து மகாதேவி அம்பாசமுத்திரம் கலக்காடு அங்கே உள்ள சுற்றி உள்ள ஒரு கிராமத்தில் வச்சு தான் எடுத்தது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து என்ன சொல்ல எங்கள் ஒரு ஊர் சொந்த ஊரில் வச்சு எடுத்த படம் சொந்த மக்களை வச்சு ஒரு நடிச்ச படம் யாருமே வெளியே உள்ள ஆர்டிஸ்ட் வந்து ஒரு நாலஞ்சு ஒரு முக்கியமான மெயினான ஆர்டிஸ்ட் தான் மற்றவங்க ஃபுல்லாக எங்கள் ஊரில் உள்ள அர்த்தம் தான்

அதுதான் அதோட தீம் வச்சு தான் நாங்க படமே எடுத்திருக்கோம் சோ அத சொன்னா ஸ்டோரி சொன்ன மாதிரி இருக்கும் ஆமா ஆமா நீங்க கதை கேட்கும்போது எப்படி இருந்துச்சு கமிட் பண்ணா நம்ம ஒரு ஸ்கோப் எடுப்போம் நான் வந்து எனக்கு பேசிக்காகவே எனக்கு இந்த ஃபீமேல் ஓரியன்ட் மூவிஸ்லாம் பண்ணணும்னு எனக்கு ரொம்பவே ஆசை லைக் நயன்தாரா மேம் பண்ணியிருக்காங்க அரம் அந்த மாதிரிலாம் இட்ஸ் நாட் அ ஃபீமேல் ஓரியண்டட் ஃபிலிம் பட் ஒரு ஃபீமேல் வந்து ஒரு லீடாக பண்ணியிருப்பாங்கல்ல ஸோ அதெல்லாம் பார்க்கும் போது எனக்கும் ஓகே நம்மளும் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு ஆசை ஸோ இந்த ஸ்டோரியை கேட்கும் போது இருந்துச்சு அதை வச்சு தான் கதையே வந்து ஆகும் ஸோ கேட்ட உடனே எனக்கு ஓகே நம்ம மூலயமா ஒரு அவேர்னஸ் ஸ்ப்ரெட் ஆகுன்னா இட்ஸ் ஃபைன் நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு கேட்டு தான் இந்த மூவியை நான் பண்ணேன் இப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுங்க

ஏதாவது கண்டிப்பா பண்ணுவேன். எனக்கு இந்த என்ன? இல்ல இல்ல கிடையாது. இது village ஒரு ஃபேமலியா போய் பாக்குற மாதிரி ஒரு படம் இது. எனக்கு பெருசா பண்ண மாட்டேன். ஒரு அப்புறம் வந்து நம்ம படத்துல அம்மா எல்லாம் அவங்க வந்து ஒரு ஒரு

ஓகே நீ வந்து இது பண்ணு அப்படின்னாங்க எனக்கு ஆக்டிங் எனக்கு அவ்வளோ இது தெரியாது எனக்கு இவங்க தான் எல்லாம் சொல்லி கொடுத்தது இவங்க ரெண்டு பேரும் அதில் கொஞ்சம் எனக்கு சீனியர் தான் ஹீரோயின் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க அவங்களும் நீ இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படிங்க சார் ஐடியாவே இல்லை நடிக்க கொடுத்துறாங்க ஓகே

ஸோ சன்ஸியில் சீரியல் பண்ணிகிட்டு இருந்தேன் ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு ஒரு ஸ்கெடியூலில் தான் சீரியல் இருக்கும் ஸோ இன்னொரு ஸ்கெடியூல் நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன் நானாக கற்றுக்கிட்டது தான் கிளாஸ்லாம் போய் கற்றுக்கல ஸோ அப்படி ஃப்ரீயாக இருக்கும் போது இவங்க வந்து அப்ரோச் பண்ணாங்க எனக்கும் இந்த ஃபீமேல் ஓரியன்ட் ரோல்லாம் பண்ணோன்னு எனக்கு ரொம்ப இஷ்டம் ஸோ வந்தோடனே சரி ஓகே நாட் அப்படின்ட்டு நானும் பண்ணிவிட்டேன் அது எனக்கு என்ன சொல்கிறது ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது எனக்கு பிகாஸ் நானே அந்த அவுட்டெல்லாம் இன்னும் பார்க்கல ஸோ அது பார்க்கும் போது தான் ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணுன்றது எல்லாருக்குமே ஒரு ஆசையாக தான் இருக்கும் ஸோ என்னோடய படத்தை நானே ஒரு தியேட்டரில் பார்க்கும்போது ஆப்வியஸ்லி ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும் பட் வெரி எக்ஸைட்டடாக இருக்குது கொஞ்சம் நர்வஸாகவும் இருக்குது எப்படி வந்திருக்கும் ஸ்க்ரீனில் பிகாஸ் நம்ம நடிக்கிறது ஒன்று இருக்கும் நம்ம அவுட்புட்டாக பார்க்கும் போது வேறு மாதிரி இருக்கும் ஸோ நான் அதை பார்க்கல பார்க்குறதுக்கு கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருக்குது நர்வஸாகவும் இருக்குது இன்னும் எப்படி வந்திருக்கோம் அப்படின்ட்டு அப்படிலாம் இல்லைங்க நல்ல ஸ்டோரி வந்தா எல்லாரும் கூட நான் நடிப்பேன் அவ்வளவுதான் அப்படிதான் இவங்க கூட நடிக்கணும் அவங்க கூட நடிக்கணும் அப்படி எல்லாம் இல்ல இது வில்லேஜ் ஃபேமிலி பாக்குற மாதிரி இருக்கும் இருக்காது நார்மலா ஒரு பொண்ணு இந்த ஸ்கூல் லவ்லாம் இருக்கும்ல ஸோ எப்படி இருப்பாங்க நார்மலாக பக்கத்தில் உட்காந்து பேசுவாங்க எப்படி தான் அந்த மாதிரி ஒரு சிம்பிளான ரொமான்ஸ் தான் இருக்குமே தவிர ரொம்ப ரொமான்ஸ் இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது ஒரு டீசெண்டாக இருக்கும் ஆமாம் அப்பயும் ஒரு அமைதியாக தான் இருப்பார் நாங்கள் தான் கொஞ்சம் அவரை பண்ணுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவரை ஒரு வழிக்கு கொண்டு வரதே கொஞ்சம் கஷ்டம்தான் எவ்ரிடே நிறைய ஏற்ற வைக்கிறாங்க இல்ல ஷூட்டிங் ஸ்டோரி சார் பாட்டு சார் கடக்கோட மியூசிக்கணும் பாடல் சார் டைரக்டர் தான் மியூசிக் தரேன் ஆமா பாடல் மூணு பாடல் வந்திருக்கு ஃபர்ஸ்ட் வந்து விட்டுக் கொடுப்பதுனால கெட்டுப்போகுதுன்னு ஒரு சமுதாயத்தை மோட்டிவ் கொண்ட ஒரு பாட்டு அப்புறம் வந்து கருவறை தெய்வமான்னு சொல்லிட்டு ஒரு சோகமான பாட்டு நல்லா இருக்கும் அந்த பாட்டு எந்த மாதிரி பாட்டு இருக்குது நான் எனக்கு என்ன சொல்றது நான் சீரியல் வந்து என்னோட இப்போ நான் பண்ணிட்டே இருக்கிறது வந்து நான் எவ்ரிடே பண்றது தாண்டி மூவிஸ் எனக்கு வந்தா அதுக்கு போயிடுவேன் இல்லை அந்த ஃபிஃப்டீன் டேஸ்லேயே வந்து நான் ஃபிஃப்டீன் டேஸ் தான் பண்ணுறேன் சீரியல் ஸோ அந்த ஃபிஃப்டீன் அதன் ஃபிஃப்டின் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ஃப்ரீயாக இருக்குது அந்த கேப்பில் மூவிஸ் வந்து அதுவும் பண்ணுவேன் பிகாஸ் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க இந்த மாதிரி எனக்கு இந்த கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது இல் அட்ஜஸ்ட் டேட்லாம் ப்ராப்ளம் வராது அப்படி ப்ராப்ளம் வந்து நல்ல ஸ்கிரிப்ட் வந்ததுன்னா மூவி ஆப்வியஸ்லி நான் போயிடுவேன் ரிலீஸ் வந்து ஜூலை ஃபிப்த் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க ஸோ இவங்க சொன்ன மாதிரி நேர்லி தேர்ட்டி தியேட்டர்ஸில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க யா ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லணும் மெயின்லி விமென்ஸ் அந்த மாதிரி பெண்கள் போய் பார்க்கணுன்றது என்னோடய ஆசை ஸோ யா கண்டிப்பாக போய் பாருங்கள் உங்களுக்கு என்னோட ஆசை தேங்க் யூ